அந்த வருஷம் ஊடு நாடு மாறி மழை நல்லா பேஞ்சு அந்த ஆத்தா பகவதி இன்னைக்கு புதுக்குளத்து பாலத்துல கால் போட்டா அதுக்கு அரசாணியா 2 பேர் அச்சாடி வந்துட்டாங்க. அவர் அருளால் அவள் தாள் பணிந்து.
ஆ.
நடுவர் அவர்களை உண்மையாலுமே இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கக்கூடிய சின்ன குளத்துப்பாளையம், பெரிய குளத்துப்பாளையம், புதுக்குளத்துப்பாளையம் 3 ஊர் மக்களும் இங்க இருக்கிறாங்க. ஆக்சுவலா இன்னைக்கு நம்மளுக்கு டேட்டு கேட்டது முதல்ல பெரிய குளத்து பாளையத்துல தான் கேட்டாங்க. என்னொன்னு போன் பண்ணும்போது நான் எடுத்து தொலைல. அடுத்தது செல்வராஜ் மாமா ஒரே அமுக்கா கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி போட்டாங்க. இன்னைக்கு அவருடைய அருளால் இன்னைக்கு இந்த ஆத்தா பகவதி வாசல்ல வந்து பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த எங்கள் மாமச்சான் எல்லாத்துக்கும் எங்க தோட்டத்திலிருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை பாதத்தில் வைக்கிறது சந்தோஷப்படுறேங்க.
ஏன் இத்தனை ஃப்ளவர் இருக்கையில நீங்கள் பருத்தி ஃப்ளவரை வைக்கிறீங்க?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிற கூடிய ஃபிளவர் 1000 ஃபிளவர் இருக்குதடா மானங்கட்ட மஞ்சுநாதா, வாசமே இல்லாத பருத்தி பூவை கொண்டாந்து ஏன்டா கரூர் மக்களுக்கு போடுறோம்னு நீங்க கேட்கலாம்.
ஆ.
ஏன் தெரியுமா மற்ற பூவை காட்டிலி பருத்தி பூ வசதிங்கிற?
ஏன்?
நடுவர் அவர்களே, மற்ற பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாயி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இந்த கரூர் மக்களினுடைய வாழ்வாதாரமே இந்த டெக்ஸ் தானுங்க. இன்னைக்கு எல்லாருமே மானம் காத்த தமிழர்களாக வாழக்கூடிய எங்க மாமச்சான் கொடுத்துக்கு நான் பருத்தி பூ பாத்துல போடுறேங்க.
ஆஹா.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், வந்தா மகராசன் தான் மரவணும்னு போராட்டம் பண்ணி கொண்டாந்து இப்படி உட்கார வச்சமே, இப்படி ஒரு பச்சை துரோகம் பண்ணலாமா?
என்னையா பச்சை துரோகம் மஞ்ச துரோகம்?
பாரு, உங்களுக்கு வபரு சரியில்லை, இன்னைக்கு வர முடியாதுடா மாப்பிள்ளை, நீங்க ஐயோ என்னை குளத்து பாலத்துக்காக வேண்டி கட்டி வச்சு வச்சு போடுவாங்க, அப்பப்பா நீ கார் எடுத்துட்டாலும் வான்னு சொன்னனே என்ற பேச்ச கேட்டு வந்தீங்களே, அதை கண்டு நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் இப்படி ஒரு துரோகம் பண்ணியிருக்கிறீங்களே, நீங்க விளக்கு வைக்கலாம்.
என்னையா துரோகம் பண்ண?
பாரு, காத்தால வந்தோடனே நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல கூட்டிட்டு போய் சாப்பாடு வேணுமா, அட முறுக்கு வேணுமா, மிச்சர் வேணுமா, அத்தனை பாடுபட்டு போட்டாங்களே. வீட்டுல கொண்டாந்து மட்டன் வேணுமா சிக்கன் வேணுமான்னு வாங்கி வாங்கி தின்னையே, இந்த சனத்துக்கு இப்படி துரோகம் பண்றதுக்கு மனசு வந்ததா?
என்னையா துரோகம் பண்ண?
ஆத்தா பகவதி, இந்த பாவி மகராசன் செஞ்ச பாவத்துக்கு நான் உனக்கு 1.25 ரூபாய் குத்தக்காணிக்க கட்டிட்டு போறேன் ஐயா. இந்த பாவி இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கலையே.
அட என்னையா பண்ண?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே புதுக்குளத்து பாலத்தை கூட்டியார் சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்ன 2 பைத்தியக்காரிகளை கூட்டிட்டு வந்திருக்கு.
யாரியா பைத்தியம்? இது பைத்தியம், இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டுமே பைத்தியம் தான்.
ரெண்டு சேலை கட்டிருக்கியா?
ஆமா ஆமா, ஊர் உலகத்துல யாருமே சேலை கட்டி நீ 2 பேரும் தான் அதிசயமா.
ரெண்டு படிச்சிருக்கியா?
அக்கா ஒருத்தர் மடிக்கல நீ படிச்சுக்கிறாங்க.
ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
ஆறு கண்ணால மூச்சாங்க, நீ மூச்சாங்க.
ரெண்டுக்கு புருஷன் இருக்காயா?
ஆறுக்கு புருஷன் இருக்குது, விழுக்கு இருக்குது.
ஏ ரெண்டுக்கு
போனா போந்து வந்துட்டு போறதுக்கு
ஏப்பா தம்பி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாமா. போறது பிரச்சனை இல்லை, இங்க வா. கோச்சிட்டு போறியா? கோச்சிட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? உன் புத்தி எங்கே போனாலும் திருந்த மாட்டேன். வை.
அப்பம் புத்தி தப்பாம இருக்குது.
வேற என்ன எடுத்த?
ஆ, பையில் எதுவும் வச்சிருக்கும் பிளான் பண்ணுறீங்களோ? ஓஞ்சல்லு தான்டா.
எஞ்சு
இங்க பாருடா, எந்த தூசியும் இல்லாமல் எப்படி இருக்கு பாருடா.
அது சரி.
சம்பளத்துக்கு தரும்னு எடுத்த, நீ சம்பளத்தை விட ஒரு வார சம்பளத்துக்கு எடுத்திருக்க. இது என்ன பைத்தியம் ஐயா?
ஆமாங்க.
நல்லா பாருயா, இது பைத்தியம் ஐயா?
நடுவர் அவர்களை ஆத்தா பகவதி மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், அது பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
இது ரெண்டும் பைத்தியம் கிடையாது, பைத்தியம் கிடையாது. எனக்கு நல்லா தெரியும், ரெண்டும் லூஸ்.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு.
ஆமா.
நடுவர் அவர்களே, பைத்தியக்காரன் கூட காசு பணத்தை வேண்டான்னு சொல்ல மாட்டேன்.
ஆ
அந்த கடவுளுக்கு தெரியுது காசு தான் வேணும்னு. இவ ரெண்டு பேர்த்துக்கு தெரியலன்னு இவ பைத்தியம்னு சொல்லாத என்னன்னு சொல்றது?
ஆ
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே, அட கை பத்தம் நினைக்கிது மனமே, அட போற போது தெரிவதுண்டோ, கிட்ட வார போது சொல்வதுண்டோ.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. நடுவர் அவர்களே, இன்னைக்கு தொட்டதுக்கெல்லாம் காசு. அதனாலதான் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும்னு சொல்றாங்க.
ஆ
நான் கேட்கறேங்க, பணம் இருக்கிறவன் இந்த உலகம் மதிக்கிற மாதிரி பாசம் இருக்கிறவன் இந்த உலகம் மதிக்குதா?
ஆ
இன்னைக்கு சம்பாரிச்சு கொடுத்தாதான் ஹஸ்பண்டு, சம்பாரிச்சு கொடுக்கலன்னா சஸ்பெண்டு. அதனாலதான் இல்லால இல்லாலும் வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் வேண்டாம், பொல்லா சபைதனிலே செல்லாதவன் வாய் சொல்லப்படினா, ரெண்டு பசங்க வீட்டுல இருந்தா இன்னைக்கு தாய் ஒரே மாதிரி பாக்குறாளா? சம்பாதிக்கிற பையனும் ஒரு மாதிரி பாப்பா, சம்பாதிக்காத பையனும் ஒரு மாதிரி பாப்பான்னா, பெத்த தாயே பணம் இல்லாதவனு ஒதுக்கி வைக்கக்கூடிய காலத்துல வந்து உட்காந்துக்கிட்டு பணம் வேண்டாம் மாமல வேண்டாம்.
ஆ ஆ
சரி, உங்க ரெண்டு பேர்த்துக்கு பணம் வேண்டாம்ல, பாசம் தானே முக்கியம். பிரயாணத்துக்குள்ள ரெண்டு பேர் கழுத்துல இத்தனை நகை பூட்டிட்டு வந்திருக்கிறீங்க, எல்லாம் கழட்டி வை.
ஆ
உங்க அப்பன் வீட்டுல இருந்து போட்டாலும் நகை நகை தானே, காசு எல்லாமே உங்க அப்ப போட்டேன்.
கழட்டி வை.
கழட்டு பாப்பா, அது மட்டும் கழட்ட மாட்டாங்க. மாட்டலு வேணும், ஆட்டலு வேணும், ஒட்டியானம் வேணும், நெக்லஸ் வேணும், எங்க பாருது?
ஆ
இன்னைக்கு பவுனு 72,000 விற்குது. இன்னைக்கு ஒரு பிள்ளை கண்ணால மூச்சு கொடுக்கறக்குள்ள ஒரு ஆம்பளை பையன் எல்லாம் சொல்லுவாங்க, வீட்டுக்கு மகாலட்சுமி பிறந்திருக்கிறான், குழந்தை பிறந்துட்டா, மகாலட்சுமி பிறந்திருக்கிறா. அவ பிறக்கும் போது மகாலட்சுமியா தான் இருக்கிறா. அவளை காட்டி கொடுக்கையில அப்பட பிச்சைக்காரன் ஆக்கிட்டு போறாளே, அப்ப இந்த பணம் இல்லாத அந்த வாழ்க்கை நடக்குமா?
ஆ
யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு சந்திராயன் விட்டாங்களே ராக்கெட்டு எத்தனாயிரம் கோடி? 640 கோடி.
இந்த ராக்கெட்டோட சந்திராயன் ராக்கெட்டா?
அப்புறம் இன்னைக்கு சந்திராயன் ராக்கெட் உலக நாடு முழுக்க இந்தியாவை திரும்பி பார்க்குது.
ஆ
காரணம், நிலவுக்கு தென்திசையில் விட்டாங்க. அந்த 640 கோடி பணம் இருந்த முடித்த இன்னைக்கு உலக நாடுகள் பூரா இந்தியாவை திரும்பி பார்க்குது. பாசக்கார நாடு எந்த நாயாவது பார்த்துதா?
ஆ
நடுவர் அவர்களை நான் கேட்கறதுங்க, ஒரு பொம்பளைக்கு எதுங்க சிறப்பு?
எது சிறப்பு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொண்டு போட்டு ரோட்ல வந்தா எங்க ஆத்தா பகவதி வாராப்பல. அக்கா, நான் இங்க இருக்கிற யாரையும் பேசல, நீங்க எல்லாம் நல்லவியோ.
புது குளத்து பாலத்துக்காரிகளை நான் யாரையுமே பேசல. நான் பேசுறது போற ஈரோட்டுக்கு மேக்க ஏன்னா உருப்படியை வீடு போய் சேரணுமில்ல. என் பொண்டாட்டிக்கு வேற நான் ஒரே ஒரு புருஷன்.
ஓஹோ.
நான் என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூச்சு பூரா பிம்பிள்ஸாக வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்ன மாட்டுசாணி போட்டு கழுவுல சுத்தமாக போயிருமே. அட அறிவு கட்டவனா மாட்டுச்சாணி வாசல் போட்டு வலிப்பாங்களா மூஞ்சியில் போட்டு கழுவுவாங்களான்னா? கொரோனா காலத்துல வீடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு கழுவணுமே எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது.
மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாது போட்டோம்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எல்லாம் வருது இடத்துலால.
கிரும்பினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
ஆ.
அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, 4500 ரூபா பணம் கூட நம்பி பேசியல் பண்ணிட்டு வரோம்னா.
ஓஹோ.
என்ன பாப்பா பேசியல்னு? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னாக்கா. பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? மாடு என்ன விலை போருமுன்னா சொல்லுவேன், கொங்க மாட்டு கொம்பு இப்படி இருக்கணும்னா சொல்லுவேன், மாட்டுக்கு வாழை எத்தனை வளர்த்தீங்கன்னா சொல்லுவேன், மாடு எப்படி பால் கறக்கணும்னு கேட்டால் சொல்லுவேன், பட்டர் பேசியல் கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? என்னடா பட்டர் பேசியல் கேட்டா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
பாலாடை,
எவ்வளவு செலவுனா 4500 ரூபாய் சொன்னான். ஏனுங்க உப்படாமங்கல சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்து விட்டா வருஷம் 2 குட்டி போடுமில்லைங்க.
ஆமாம், நீங்கள் சொன்னேன்னு தான் நான் போன வருஷம் வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடலை.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதான்.
கேடாய் எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது.
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டில் கிடா ஆடு இல்லை,
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுடா.
அதான் குட்டி போடுதோ. நல்லா இருந்துட்டு போகிறான் விடு.
4500 ரூபாய் செலவு பண்ணி இன்னொரு புருஷனா கட்ட போறேன். நான் கேட்டேன், ஏமணி கல்யாணத்தன்னைக்கு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு மேக்கப் போடுறீங்க, கல்யாணம் போச்சு 15 வருஷம் ஆச்சு, உன்னி மேக்கப் போட்டு என்ன வரல பண்ண போறேன்னு கேட்டா என்ன சொல்லணும்? மாமா மூஞ்சிக்கு அழகா இருக்குன்னு சொல்லணும். நான் எனக்கு மேக்கப் போடுறேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டு புருஷன்கிட்ட சொல்றாளே. தமிழ்நாட்டு பண்பாட்டு படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது அடுத்தவனுக்கு அழகா தெரிஞ்சு என்ன பண்ண போறேன் நான் கேட்கிறேன். என் பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயிலுக்கு பூரா அழகா தெரிஞ்சா நான் வீட்டுட்டு வெளியே வர முடியுமா? பட்டிமன்றம் போக முடியுமா? பால் கறக்க முடியுமா? மாட்டை வியாபாரம் பண்ண முடியுமா? உழவர் சந்தை போக முடியுமா? ஒழுக்க மரியாதையை போய் வேலை பாருன்னு சொன்னா அப்ப புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும்ல.
கண்டிப்பா.
கேட்டாளா? கேட்கல. உங்களுக்கு எப்படி பக்கத்துல கரூர் டவுனு, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு.
ஓஹோ.
இப்போ போயிட்டா பேசியல் பண்றதுக்கு பையன் பள்ளிக்கூடம் மட்டும் வந்தவன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். கேட்டா நீ டியூஷனு போகாத வடிக்கு எங்கடா மாடு மேய்க்கிற எங்கடா கொம்மான்னு. அம்மா பேசியல் பண்ண போயிட்டானே இவ்வளோ விடப்படாதுன்னு விட்டா எடுத்து வண்டி போறதுக்கே போய் பார்க்கறனாக்கா 4 பொம்பளை குண்டு குண்டா குந்தாணிகள் ஆட்டம், ராணி ஆட்டம் கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாங்க.
ஓஹோ.
எவன்னு தெரியல, எல்லாம் உருண்டுட்டு கிடக்குதுவா. நான் மொல்ல கிட்ட போய் அம்மனியே அம்மனியோ அடி அம்மனிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா.
ஏன்?
அங்கதான் அனுமாருக்கு வெண்ண காப்பு சாத்துற மாதிரி மூஞ்சி பூரா மைதாமா வச்சு படுத்துருக்கிற. அது வேலை வெள்ளரிக்காய் வேற ரெண்டு வெட்டி கண்ணில் வச்சு விட்டாங்க. எவன் பொண்டாட்டின்னு தெரியாது. நாம போய் கையை பிடிச்சி தான் 4 பேர் என்ன பார்க்கும்.
ஆ.
மானக்கட்ட மஞ்சுநாதன் பட்டிமன்ற பேச்சாளர் ஊர் ஊரா சுத்தி திரியிற அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வந்துடாதா நடுவர் அவர்களே.
அப்படி அவ சொல்லுவோம் வாழ்க்கையிலே வராது.
அந்த ஒரு உத்தரவாதம் இருந்த போது நான் போய் கேட்டேன், எவ்வளவு மெழுந்திருக்கலதே. இப்ப போனவன் ஊட்சாவி கொண்டு போயிட்டான். அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தது.
ஓஹோ.
மொல்ல கிட்ட போய் ஏங்கன்னு என் பொண்டாட்டி வந்தாலே பார்த்தையாயான்னு உள்ள 4 பொம்பளை கேட்குறாங்க. 6000 பொண்டாட்டின்னா அவோ அந்த இளவு தெரிஞ்சத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவிடே. அல்ல ஒன்னை பார்த்தாப்புல உருண்டுட்டு கிடக்குறாளுவோ எவன்னு தெரியல. சித்த எழுப்பிவிடாயா வீட்டு வாங்கிட்டு போகணும்னு. அந்த ஆயா கேட்டவன கண்ணால் மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு கண்ணுன்னு. 15 வருஷமும் உங்களோட பொண்டாட்டி உங்கள்கிட்ட பொழைக்கிறா, நீ அடையாளம் சிக்கலிங்கிற. அவ மேக்கப் போட வந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான். நாங்க ரெண்டும் பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒன்று இருக்குல்ல மொசு மொசுன்னு, அந்த பொம்மிரி நாய் கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள போனது.
பொம்மேரி நாய்.
என்னை பெத்த ஆயா மாதிரி குளத்து பழத்துல இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாய்கம்னு இருக்குமா?
ஆ.
அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது.
ஓஹோ.
நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அட நாயே,
அந்த நாய் கேக்குது, ஏன் மேடம் 3/4 மணி நேரம் கழிச்சு தானே எடுக்கிற மணிக்கு 4500 ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏன் கால் மணி நேரத்துல பேசியில் எடுக்கிறோம்னு கேட்கறாளே, இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபா கொப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
இன்னைக்கு பணம் இல்லைன்னு ஆகுமாங்க? நடுவர் அவர்களே, ஒரு மனிதனுடைய பலவீனமே பணம்ங்க. அவங்ககிட்ட பணம் மட்டும் இருந்ததுன்னா இந்த உலகத்துல எதை வேணாலும் சாதிச்சுட்டு வருவானுங்க. இன்னைக்கு பணம் இருந்தா தான் பொண்டாட்டி கூட இருக்கிறா, பணம் இல்லைன்னு இருப்பாளா?
ஆ.
அந்த காலத்துலயே பாசம் பெருசு. 7 உருப்படி 8 உருப்படி பெத்துட்டாங்க. இந்த காலத்துல ஒரு புள்ள பெத்துக்கிறதுக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் செலவாகுது. ஒரு குழந்தை இந்த உலகத்துல புது உறவு வரணும்னாலே அதுக்கு பணம் வேணுங்க. அன்னைக்கெல்லாம் மாசமா இருந்தா கிளவி சொல்லுவாங்களே, மாசமா இருக்கிற கொம்பரி இப்படியே குச்சிருக்கப்படாது, ஓடி ஆடி வேலை செய்ய. என்னையோ வேலை செய்யிட்டு ஆனால் இன்னும் இப்படி கேட்கறேன், போய் கம்பு குத்து, அம்மி அறை, ஆட்டுக்கல் ஆட்டு, துணி புழிஞ்சுக்கோ, குத்த வச்சு தீயறி, ஓடி ஆடி வேலை செய்யி, இடுப்புல தண்ணி கூட கொண்டு போய். இன்னைக்கு புதுக்கோளத்து பாலத்துல ஏவத்துக்கு திருவிழாள் பைப்பு, அன்னைக்கு குடிக்கிணறு போய் தண்ணி கொண்டாடணும். தலையில ஒரு குடம், இடுப்புல ஒரு குடம். 9 மாசம் வவுத்து புள்ளக்காரி வெடிச்சா 8 குடம் தண்ணி எடுத்து சோறாக்கிட்டு இருந்தா. இந்த காலம் அப்படியா? அன்னைக்கு அத்தனை பாடு பட்டாங்க, மம்பாடு பட்டாங்க. இன்னைக்கு பொம்பளை என்ன பண்றாங்க? பொழுதா ஒழிக்கு டிவி, 6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அன்னம், 7:30க்கு கயல், 8 மணிக்கு மருமவ, 8:30 மணிக்கு 3 முடிச்சு, 9 மணிக்கு சிங்க பெண்ணு, 9:30க்கு எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30 மணிக்கு தான் எங்கூட்டு மவராசி அடுப்புலயே வைக்கிற கொல்லி.
டிவி. ஏமாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் சோசவன் கல்யாணமே வேண்டாண்டே, அவனை பிடிச்சி கல்யாணம் முடிச்சு வச்சு இப்போ அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறதுக்கு ஒரு ரூம் இல்லாத உலாவிட்டு கிடக்கிறான் பாபா.
அந்த பாக்கியலட்சுமி?
பாக்கி லட்சுமியில தான் பாக்கி அப்படியோ மனசு திருந்து பிறந்த நாள் கேக்கு வெட்டி கொண்டாடுறா. அடாடா ஈசுவேரி பெருமையா பேசுறாளப்ப பாக்கியால. வீட்டுல கேட்டா காரி காரி துப்புவா, பெருமைக்கு வெளியே போய் பெருமை வச்சுக்கிட்டு வரா. அப்போ
ஓஹோ, கையில் என்னாச்சுன்னு கேட்குது.
இந்த கையில் உனக்கு தெரியாதா? கல்யாணம் ஆகி இதோட 9 வாரம் முடிச்சதக்கா. இன்னும் கையலுக்கும் அந்த பயலுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல. அவிகளும் பாலை கொண்டு போக வேண்டியது, திருப்பி கொண்டாட வேண்டியது, கொண்டு போக வேண்டியது, கொண்டாட வேண்டியது. நீ அவ எப்போ கண்ணால முடிஞ்சு இந்த வாரத்தில் வேற அவளுக்கு வளகாப்பு வச்சிருக்கிறாங்க.
ஆ
ஆறு கையில் பிறந்தவளுக்கு அவ மாமியா கறிக்கிறாள் குந்தாணி அந்த ஈஸ்வரி. அவ என்ன பண்ணுனா கேக்குல விஷத்தை கலந்து கொடுத்துட்டான். பாவப்பா, அது தம்மன தண்டையே சுடும்னு அவ உள்ளே குடிச்சு போட்டு போய் ஆஸ்பத்திரி மல்லாக்கு படுத்து கிடக்குறான்னா பாரு.
ஓ, ஆனால் அவ்வளவு நாடகத்தையும் எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு மஞ்சுநாதன். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம்.
நல்லா தட்டுங்க தட்டுங்க.
ஏன் மாப்பிள்ள, வீட்டில் பொண்டாட்டி பூரா டிவி பார்க்குதுன்னா அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டாக சொல்கிறீ என்னடா?
நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டை மாத்திரை இந்தியாவை மாத்திரை, தமிழ்நாட்டு மாத்திரை இந்தியா மாத்திரை, கரூர் மாத்திரை, புகழூர் மாத்திரை, வாகப்பழத்து மாத்திரை, குளத்து பழத்து மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாற்றி போடுங்க.
ஆ
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டிங்கிற ஒரு உறவு ஒரு சொந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா உங்களால டிவி சேனலை கூட மாற்ற முடியாது. ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டாளுவோம்.
கரெக்ட்.
வேற அன்னைக்கு IPL match ஓடிட்டு இருக்குது. குட்ரி ஸ்கோர் பார்க்குறோம்னே, ஸ்கோர் வேணுமா நைட்டு சோறு வேணுமா? சோழி முடிச்சது. பாத்ரூம் போறாளாக்கா ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறாளாக்கா. அடி கூடு பாத்ரூம்னு நீ மாத்திர கதை புரியாது. அவன் எனத்தை போடுற திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒரே கதைத்தான் போடுறேன். எல்லா நாடகம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்தா பார்த்து தொலைன்னு கொடுக்குறான். ராத்திரி 11 மணிக்கு.
நம்மள்கிட்ட 11 மணிக்கு தான் ஆம்பளைக்கிட்ட ரிமோட்டே வரும். நம்ம 11 மணிக்கு போட்டோம்னா அப்போ தான் 2 அண்டா நிறையா மருந்துகின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் மருந்து கொடுக்குறோம். திங்கக்கிழமை சேலம் செல்வ லாட்ஜில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வள்ளுவர் கரூர் வள்ளுவர் லாட்ஜில் இருப்போம், வியாழக்கிழமை பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடப்போங்கிறான். இந்த வாழ்க்கை வாழலாமாடா?
வாழலாம் நடுவர் அவர்களே, பணம் இருந்தா தாங்க வாழ்க்கையை ரசிச்சு வாழ முடியும். வாழ்க்கையை ரசிக்கணும்னா வஞ்சி கொடி வாசனை பட வேணாம். ஊரில் உலகத்திலே என்ன போல வாழவும் தெரியணும். மன்மதலீலையை வென்றவருண்டோ,
இல்லை
கண்ணில்லாத ஒரு வாழ்க்கையும் உண்டோ?
இல்லை இல்லை.
நடுவர் அவர்களை, வாழ்க்கை ரசிக்கணும்னா பணம் வேணுங்க. இன்னைக்கு இங்கிருந்து அமெரிக்கா போய் நம்மளால பார்க்க முடியுமா? அந்த காலத்துல யாரால அமெரிக்கா பார்த்தாங்களா? இன்னைக்கு பிளைட்டுக்கு பணத்தை கட்டினா கொண்டு போய் அமெரிக்காவில் விடுறேன். இன்னைக்கு 32 இன்ச்சு டிவி, அன்னைக்கெல்லாம் பஞ்சாயத்து ஒரு டிவி இருக்கு, எல்லாம் சேர்ந்து அந்த ஒளி மொழியும் பார்த்தாங்க. இன்னைக்கு 50,000 கட்டினா கொண்டாந்து 60 இன்ச்சில் டிவி மாட்டி விடுறேன். உலகத்தை எந்த முறை வேணாலும் ரசிக்கலாம் நடுவர் அவர்களே. இன்னைக்கு பணம் நாங்க வந்து என்னமோ கோடி கோடியை சம்பாரிச்சு வச்சுட்டு அடுத்தவங்க காசு கொள்ளையடின்னு சொல்றோம். நேர்மையான முறையில சம்பாதிக்கக்கூடிய காசு 7 தலைமுறைக்கு அந்த பணம் போய் சேரும் தான் நாங்க சொல்றோம்.
ஓஹோ,
பாசம் வேணாங்க இல்லைன்னு சொல்லல. இப்ப எனக்கு என்ன பொண்டாட்டி இல்லையா? உங்களுக்கு பொண்டாட்டி இல்ல இருக்குதுல, குழந்தை இருக்குதுல, உனக்குடா எல்லா இடத்துக்கும் பொண்டு உள்ள ஊடு வாசம் எல்லாம் இருக்குது.
யாரா இல்லைன்னு சொன்னா இருக்கு. ஆ,
வேற நான் இப்ப 8 ஏக்கரை பூமி வாங்கியிருக்கிறேன். யாருக்கு வாங்கியிருக்கிறேன்? சம்பாரிச்சு வச்சாத்தான் என் பையனை மதிப்பேன். இல்லைன்னா நாளைக்கு கொப்பனை எனக்கு சம்பாரிச்சு வச்ச ஆறு அவன் பொண்டாட்டி கேட்பான், இவன் கேட்க மாட்டேன். கொப்பனும் கோயாலும் சம்பாரிச்சு சம்பாதனைக்கு சோறு போடணுமா? யாருக்காக சம்பாதிக்கிறோங்க? பணம் என்பது காகிதம் தான் நடுவர் அவர்களே. அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய அடையாளமாக இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னா அந்த காயத்தை நோக்கித்தான் இங்க இத்தனை பாடு. அந்த காலத்துல எல்லாம் புள்ளப்பத்த சொன்னேன். இப்போ 10 நாள் தள்ளி போட்டு நம்பணும்ல, தண்ணி ஊத்திக்கல, சரி மாசம் ஆயிட்டோம், எதுக்கும் போய் செக்கப் பண்ணி பார்க்கலாம். எங்க போகலாம்? நரசம்மா இருக்கிறா, பூடு தேடி வந்து செக்கப் பண்ணி கொடுக்குறாங்க. பார்க்கலாமா? பார்க்க மாட்டான். எதுக்கு நம்ம செக்கப்புக்கு போவோமா? அவன் வா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போ. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு தான் வேலாயுத பாலத்திலிருந்து 100 பவுன் நகை போட்டு 7 ஏக்கரை பூமி எழுதி கொடுத்தாங்களா உனக்கு? எங்கடி போலாம்? பிரைவேட் ஆஸ்பத்திரி. காலையில் 7 மணிக்கு ஆமணி வர சொல்லி இந்த குட்டியானை தூக்கி ஆமணிக்குள்ள போட்டு இங்கிருந்து உருட்டிட்டு கரூர் போனா நம்மளுக்கு முன்னால 10 பேர் டோக்கன் போட்டு படுத்து கிடக்குறானுவோ.
என்ன வேலையா வந்தவங்க?
எல்லாம் இந்த வேலையா வந்த விதே. நரசம்மா வாரா 10:30 மணிக்கு. Token number 12 mister Kumar please come. இவன் இழுச்சவாய, உங்க மிஸ்ஸஸை செக் பண்ண வந்தீங்களா? ஆமாங்க, இந்தாங்க டோக்கன் பீஸ் போய் கட்டிட்டு வாங்க. எத்தனை? 14,000 ரூபா. ஓனர்கிட்ட கெஞ்சி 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 மண்டை சொரிஞ்சு மாங்காய் சொரிஞ்சு போய் 14,000 ரூபா வாங்கி கொண்டு கட்டிட்டேன். எதுக்கு? செக்கப்புக்கு. அந்த அம்மா ஒரு லிஸ்ட் கொடுத்தா, blood test, urine test, motion test, அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சு. 14,000 ரூபா. நரசம்மா புருஷன் முன்னாடி வந்துக்கிறாங்க. இடையில போய் ஜூஸ் குடிக்கணும், ஆப்பிள் வாங்கி கொடுக்கணும், அது இதையும் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டான். 12 மணிக்கு டாக்டர் வந்து கூப்பிட்டான், டோக்கன் நம்பர் 12 ப்ளீஸ் கம். இவன் நான் தாங்க மிஸ்டர் குமார், உங்கள் மிஸ்ஸஸை செக் பண்ணோம், ரிசல்ட் பூரா பாசிட்டிவாக வந்திருக்குது, கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் குமார், நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க.
சொல்லவே இல்லை.
இப்போ தான் சொல்கிறேன் பாரு.
ஆ,
இவன் தான் வீட்லயே சொன்னால மாசமாயிட்டாண்டே, அங்க போய் கேட்கறேன், சொல்லவே இல்லை. எதுக்கு இவன் அப்பனாயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறக்கே 14,000. அப்புறம் 3 மாசத்துல ஒரு ஸ்கேன் பண்ணுவான். இதான் மொதல் ஸ்கேன். இது நம்ம விளக்கணையாட்டு கோபத்தில் தொடச்சு இத்த சொட்டு மிஷினு எடுத்து வைக்கிறாங்க. மிஸ்டர் குமார் நல்லா பாருங்க, பேபி ஃபங்க்ஷன் ஆகுது தெரியுதா? சூப்பரு. ஏ 7,000 பணம் கட்டிக்கிறேன். தெரியலன்னு சொன்ன பொண்டாட்டி குறவழியிலையும் குத்துவா.
ஆ.
புள்ள பக்கத்துக்கு நான் அனுப்புறது புள்ள இருக்கிறது தெரியலையாம்பா. தெரியுது தெரியுது. 7வது மாதம் ஒரு ஸ்கேனு, அப்பவும் அதேபடி நல்லா பாருங்க. அப்போ 7 மாதத்துக்கு அப்புறம் தான் கண்ணு காது மூக்கெல்லாம் முளைக்கி. கண்ணு தெரியுதா, காது கேக்குதா, எல்லாம் தெரியுது, எல்லாம் தெரியுது. உனக்கு எப்படி தெரியும்? அந்த அம்மா 3 டிகிரி முடிச்சுக்கிறா, எம்எஸ் பட்டம் வாங்கிக்கிறா, அந்த அம்மாளுக்கு தெரியும். மாடு மேய்க்கிறவங்க வெங்காயமா தெரியும். தெரியலன்னு சொன்னா பொண்டாட்டி திட்டுவா. தெரியுது. 9 மாசம் இதுதான் கடைசி ஸ்கேன், பெரிய ஸ்கேன், 13,500 ரூபா. அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்துட்டு கண்ணாடி கழட்டி இப்படி பார்த்து இப்படி பார்த்து இப்படி பார்த்தாள்னா 1.5 லட்சம் ரூபா. முன்னதான் குழந்தை பிறந்தது. இப்பெல்லாம் டாக்டர் அம்மா சொல்ற போய் சோசியாருங்கிட்ட நல்ல நேரம் பாட்டுவாங்கன்னு. இவங்க ஆத்தாள் 7 மணிக்கு ஒருக்கா, 10 மணிக்கு ஒருக்கா, 12 மணிக்கு ஒருக்கா, ராகதசை வேணுமா, சுக்கரன் தசை வேணுமா, லக்கணத்துல சுக்கரம் தான் ஓஹோன்னு தூக்கு வேணாமா. ஏ எவனால எமங்கட்டத்தில் புள்ள பக்கலாம்ல, எமங்கட்டத்தில் மக்க பேர் மழை பேர் மகாதேவனுக்கே வெளிச்சம்னாங்க. சாதா கட்டம் பார்த்து எடுக்கிறது எப்படி பார்க்கறாங்க பொண்ணு வீட்டுல? மாப்பிள்ளைக்கு கோடி, எத்தனை கோடி? தெருக்கோடிதான் அவளை கட்டினா, தெருக்கோடிதான் அவ. நடுவரவர்களே, இன்னைக்கு பணம்ங்கிறது வருமானம்ங்கிறது சிக்கனமா வாழ குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும், பணத்தை சேமிக்க கற்றுக் கொடுக்கணும். இன்னிலிருந்து உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாரத்துக்கு ஒரு 10 ரூபானால் அவன் சேமிக்க பழகணும். சின்ன வயசுல இருந்து அவங்ககிட்ட சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்தா அவன் வாழ்நாள்ல யாருக்கிட்டையும் கடன் வாங்காத வாழக்கூடிய பண்பு அவங்ககிட்ட வரும். இன்னைக்கு யார் கொரோனா கொரோனாங்கிறாங்க, கொரோனா காலத்துல யாருக்கு வாழ்ந்தாங்க? எவெல்லாம் கடன் வாங்கல தெரியுமா? யாரெல்லாம் சேமித்து வைத்திருந்தார்களோ அவர்களெல்லாம் ஒருத்தங்கிட்ட போய் கடனுக்காக நிக்கல. அப்ப இந்த பழக்கத்தை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறோமா? முதல்ல உறவு உறவுன்னு பேசுறீங்க, உறவுக்காரன் பிள்ளை கூட்டிட்டு போறீங்க ஐயா. எல்லாம் வெளியூர் வெளிநாட்டுல படிப்பு, ஊட்டி கான்வென்ட்டு, ஏற்காடு கான்வென்ட்டு, பெருமை கொண்டு போய் என் பிள்ளைக்கு வருஷம் 22 லட்சம் கட்டுறேன். எதுக்கு? 1வது 2வது படிக்கிறதுக்கு. இப்போ ப்ரீ கேஜின்னு ஒரு படிப்பு. என்னடா ப்ரீ கேஜின்னு நம்ம போய் பார்த்த நம்பியூர்ல அந்த குழந்தை 3 வயசுல வெளி சப்பிட்டு இருக்குது. இந்த டீச்சர் அம்மாளுக்கு 5000 சம்பளம் மாமா பாவம். அவ பிரிச்சு விட்றா, இவ சப்பற, அவ பிரிக்கிறா. பிரிச்சு பிரிச்சு விடுறதுனால அது பேர் ப்ரீ கேஜின்னு பேர்.
உன்னி பாருங்க, நான் சொல்றது நான் மேல இருக்கிற நீங்க இருப்பீங்க. உன்னி பொம்பளை மாசமானாலும் அவளை கொண்டு பள்ளிக்கூடத்துல விட்டுருவாங்க. எதுக்கு? கிருஷ்ண பரமாத்மா மருமமா அபிமன்யு வவுத்துல இருக்கையிலேயே படிச்சு மேதாவி ஆனானாமா என்ற குழந்தை மேதாவி ஆகணும், மூதேவி முதல் மனுஷனாகணும்னு நினைக்கடா. ஒரு உறவுக்கார வீட்டு கூட்டிட்டு போறதுல, ஒரு கல்யாணம் காட்சி கூட்டிட்டு போறதுல பணம் வேண்டாம் வேண்டாங்கிற வந்து வார அட்லஸ் மகால்ல இன்னைக்கு மத்தியானம் மண்டபத்துக்கு போய் நாளைக்கு மத்தியானம் மண்டபம் காலி பண்ணிட்டு வரக்கு 9 லட்சம் ரூபாய். எத்தனை?
9 லட்சம்.
இன்னைக்கு மத்தியானம் போய் நாளைக்கு மத்தியானம் வரக்கு எதுக்கு? மண்டபத்துக்கு மட்டு. உறவு வருஷாமா முன்னெல்லாம் போனா வருஷம் பங்காளி பொண்டாட்டி நிப்பாங்க. சித்தப்பா வாங்க, பெரியப்பா வாங்க, மாமா வாங்க, மச்சா வாங்க, இதான முறை. இப்ப போய் பார்க்குற கொங்கு மண்டபத்தில் வரிசையா கேரளா கறி நிற்கிறாளுவோம். இல்லை ஒரே கலர் சேலை. நான் போய் ஏண்டா போனேன், வரு வரு இருக்கி இருக்கினா பரவாயில்ல, எவன் பொண்டாட்டி நம்மளும் இருக்க சொல்றவாரு அப்படின்னு கிட்ட போனேன். என் பொண்டாட்டி மாசர பிடிச்சிழுத்து இங்க வாண்டா, எங்க போறீங்கன்னா அவ இருக்கி இருக்கிங்கிற ஒரு இருக்கு இருக்கிட்டு வாரன் அப்படி. இவனை போய் கேட்டேன், ஏடா பங்காளி பொண்டாட்டி தானே வரிசையை நிற்பாங்க, அடுத்து என்ன கேரளாக்காரி நிற்கிறாங்க அப்படின்னு. இல்லையே, எங்க பங்காளி பொண்டாட்டி இல்லை கரையோ கரையோன்னு அந்த இல்லாத இருக்கிற அழுவோ, இவளுக்கு தான் ஒரே கலராக இருக்கிற அழுவோ. கல்யாண மண்டபத்திலே அந்த மஞ்சப்பைய வச்சுட்டு பிச்சைக்காரனாட்டு சுத்தராம் பாத்தியா, அந்த புள்ளைய ஏதோ ஒரு பக்கம் காப்பாத்தி கரை சேர்த்தோணும்னு அவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க நடுவரவர்களே, பணம் வேணுமா வேண்டாமான்னு அவன் சொல்லுவாங்க கதை ஆயிரம். பேசுற நீ பேச்சு பணம் வேண்டான்னு உன்ற உள்ளே ரெண்டு பிரைவேட் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாசம் வருஷம் 1 லட்சம் கட்டுவேன், ஆனா இங்க பணம் வேண்டாம் பாசம் வேணுமே. மாமனார்னு அவன் பணம் தானே கட்டுற. ஒன்னு சொல்லிச்சு சொல்லி முடிக்கிறேன். முப்போகம் சொத்து வளையக்கூடிய பெரிய மிராசுதார் மருமவோ என் புருஷ பெரிய can inspector இருந்துட்டு போறேன் பெண்ணா, அவன் கொண்டாந்து போட்டா இந்த பணம் மேவாது.
ஆ.
எங்க அப்பன் வீட்டுல இருந்து எங்க அண்ணன் வீட்டுல இருந்து அந்த கோடி துணி வரணும் வரு பிறந்தவன் தூக்கி தலைமேட்டில் வச்சு போல முடியில போடி துணி எடுத்துட்டு வருவேன். பச்சா உடுத்து நேரம் பாப்பாளும் தங்க நேரம் இந்த பாவி மக சண்டாளி பாப்பாளு வாசலிலே இன்னைக்கு பாதகத்தி போனதுங்க. இன்னைக்கு நீலா உடுத்த நேரம் நமக்கு நினப்பார் முடுத்து நேரம் இந்த நேடகத்தை சண்டாளி இருக்கு மடம் வாசலை கேட்டு பிறந்தம் பாடி அழுதுட்டு வருவேன். இதெல்லாம் எப்போ? Once upon a time long long ago. இந்த காலத்துல.
ஆ.